மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யார் அந்த MM ஆன் the வே அப்படின்னு சொல்லிட்டு ஜீ தமிழ் ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி ஒரு குட்டி வீடியோ ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்க்கும்போது M and M அப்படின்னு போட்டு அப்புறம் MMT.comலாம் போட்டிருக்கு. MM அந்த மாதிரி யார் அந்த எம்எம்னு கேட்டிருக்காங்களே, அது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஜோடி டான்ஸ் செட்ல இருந்தா வந்து கேட்டிருக்காங்க. ரேமா போயிருந்தாங்க, அப்புறம் நம்ம ஆர்ஜே விஜய், எல்லாருமே வந்து யார் தான் அந்த எம்எம் அப்படின்னு சொல்லி. ஸோ ஃபர்ஸ்ட் எனக்குமே வந்து ஐடியா இல்லை பார்க்கும்போது. அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு, ஓகே மணிமேகலைக்கு தான் வந்து ஹைப் கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைமாக வந்து அவங்க ஜீ தமிழுக்குள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க ஹோஸ்டா. ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்த டான்ஸ் ஜோடி டான்ஸ் ரீலோடட் சீசன் 3 உடைய ஒன் ஆஃப் the ஹோஸ்டா மணிமேகலையும் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைமா வந்து ஆர்ஜே விஜய் அவர்களோட சேர்ந்து ஹோஸ்ட் பண்ண இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அண்ட் அதுக்கான ஒரு அஃபிஷியல் அப்டேட்டோடைய ஒரு சின்ன ஹிண்டா தான் வந்து இந்த வீடியோவை ஜீ தமிழ் ஷேர் பண்ணியிருக்காங்க எம்எம் அப்படின்னு சொல்லி. மேக்ஸிமம் எம்எம் அப்படின்னா மணிமேகலையா இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்மே வந்தாச்சு. டான்ஸ் ஜோடி டான்ஸோடைய லான்ச் டேட் பார்த்தீங்கன்னா மார்ச் 1 அன்னைக்கு லான்ச் பண்றாங்க 8:30க்கு. இனிமே இந்த வாரம் தவிர்த்து அடுத்த வாரத்துல இருந்து எந்த ஒரு சாட்டர்டே சண்டேஸுமே சீரியல்ஸ் இருக்க போறது இல்ல, because of dance Jodi dance லான்ச்னால. So இந்த எம்எம் யாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அண்ட் உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.